இரண்டு விதமான எக்ஸாமினேஷன்ஸ் இருக்கு. அதை பற்றிய நுணுக்கங்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிறது இந்த எக்ஸாம்ஸ் அப்ரோச் பண்றதுக்கு எளிதாக இருக்கும். ஒன்று வந்து காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ், இன்னொன்று பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா All India Services, Central Services, Indian Engineering Service, Railway Recruitment Board, Banking Service Recruitment Board, Staff Selection Commission, Tamil Nadu Public Service Commission நடத்துகிற தேர்வுகள், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜஸ் இந்த மாதிரி போஸ்ட்டுக்காக நடத்தக்கூடிய தேர்வுகள், இது மாதிரி இதெல்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ். பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ்னால் அது வந்து +2, 10th, அப்புறம் கிராஜுவேஷன், போஸ்ட் கிராஜுவேஷன்ஸ், இதெல்லாம் வந்து பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ். இந்த ரெண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு பார்த்தா, public examinations by and large பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொவின்ஷியலாக இருக்கும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் நாடு ஃபுல்லாக நடத்தப்படக்கூடிய ஒரு எக்ஸாமினேஷன். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் பாஸ் ஃபெயில் அப்படின்னு கிடையாது, குவாலிஃபைட் not qualified. உதாரணமாக 10th ஸ்டாண்டர்டில் ஒரு 40% வாங்குறாங்கன்னா அவங்க பாஸ் பண்ணிட்டாங்க. எல்லாரும் பாஸ் பண்ணலாம், 100% பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் நம்முடைய பர்ஃபார்மன்ஸை மட்டும் கணக்கில் எடுத்து அதனுடைய ரிசல்ட் வருதில்லை. நம்மோட யாரெல்லாம் போட்டி போடுறாங்களோ அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸையும் கணக்கில் எடுத்து தான் நாம் அதில் ஜெயிச்சோமா இல்லையான்னு முடிவு பண்ணுறோம். அதனால காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் பாஸ் ஃபெயில்னு சொல்றது இல்லை, குவாலிஃபைடு not qualified. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கு ஒரு 1 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறாங்க, ஒரு 80,000 பேர் எழுதுறாங்க. ஆனால் மொத்தம் இருக்கிறது 1000 போஸ்ட் தான். அப்படின்னா இந்த 1000க்கு ஃபர்ஸ்ட் 1000 ரேங்க் யார் வாங்குறாங்களோ, அதில் இந்த ரிசர்வேஷன் இதெல்லாம் உட்பட ஃபஸ்ட்டு 1000 ரேங்க் யார் வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் குவாலிஃபைடு அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். பொதுவாக பார்த்தீங்கன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் வேலைக்காக நடத்தப்படுறது. ஆனால் பப்ளிக் எக்ஸாமினேஷனுங்கிறது மேற்படிப்புக்காக நடத்தப்படுறது அல்லது ஒரு டிகிரி அல்லது போஸ்ட் கிராஜுவேஷனுக்காக நடத்தப்படுறது. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நேஷனல் லெவலில் காம்படிஷன் இருக்கு. அதனால இதில் நாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். இதில் வாங்குற ஒவ்வொரு மார்க்குமே முக்கியம். கிட்டத்தட்ட இது ஒரு ஹார்ஸ் ரேஸ் மாதிரி தான். ஹார்ஸ் ரேஸை பார்க்கும்போது அதில் 2 ஹார்ஸு அந்த லைனை ஒரே நேரத்தில் அடைஞ்சாலும் எந்த ஹார்ஸு ஃபோட்டோ ஃபினிஷில் மூக்கை ஃபஸ்ட்டு நீட்டுதோ அதுக்கு தான் வந்து ஃபஸ்ட்டாக செலக்ட் பண்ணுவாங்க. அது மாதிரி இதில் ஒரே மார்க்குனால ஐஏஎஸ் ஆசைப்பட்டவங்க ஐபிஎஸ் போகலாம், ஐபிஎஸ் ஆசைப்பட்டவங்க இன்கம் டேக்ஸ் போகலாம். சில நேரங்களில் குரூப் ஏ கிடைக்காம ஒரே மார்க்கில் குரூப் பி கிடைக்கலாம். சில நேரத்தில் எந்த வேலையுமே கிடைக்காம கூட போகலாம் இந்த ஒரு மார்க்னால. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் இதுக்கு ஒரு டென்டேட்டிவ் சிலபஸ் தான். பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல ஒரு ஃபிக்ஸட் சிலபஸ், அதுல இருந்து தான் கேள்விகள் வரும், இல்லைன்னா அவுட் ஆஃப் the syllabus. ஆனால் இதுல ஒரு அவுட்லைன் தான் சிலபஸாக இருக்கும், அதுல எப்படி வேணா கேள்விகள் கேட்கலாம். பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கும் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுக்கும் இருக்கிற மிகப்பெரிய வித்தியாசமே இந்த flexibility in the syllabus Flexibility in the way the questions are asked. ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் மூன்று விதமான கொஸ்டின்ஸ் இருக்கும். ஒன்று நாலேஜ் பேஸ்ட், இன்னொன்று அண்டர்ஸ்டாண்டிங் பேஸ்ட், மூணாவது அனாலிசிஸ் பேஸ்ட். இந்த மூணு விதமான கொஸ்டின்ஸும் வரும். இப்போ பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல ஒரு ஸ்டாண்டர்டான ஆன்சரை எதிர்பார்ப்பாங்க. அந்த 4 பாயிண்ட் இருந்தால் மார்க் கொடுத்துருவாங்க. ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல அப்படி கிடையாது. உங்க வியூவை அதில் எழுதுற மாதிரி கேள்விகள் வரும். Do you think that this plan is good? Do you think that this program is good? இந்த மாதிரியான கேள்விகள் வரும்போது நீங்க நல்லதுன்னு எழுதலாம், இல்லை அது சரிப்படாதுன்னு எழுதலாம். ஆனால் உங்களுடைய ஆர்கியூமெண்ட்ஸ் வேலிடா இருக்கா அப்படிங்கிறதான். அதனால இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ் எழுதுறவங்க தன்னுடைய ஒவ்வொரு கேள்வியுமே அடுத்தவங்க கிட்ட இருந்து டிஃபரன்ஷியேட் பண்ற மாதிரி எழுதணும். அதனால அவங்க என்ன பண்ணணும்னா, வெறும் அந்த டெக்ஸ்ட் புக்ஸை மட்டும் படித்தா போதாது. அவங்க ஃபாரின் ஆத்தர்ஸ் எழுதின புக்கை படிக்கணும், ஜேர்னல்ஸ் படிக்கணும், மேகசின்ஸ் படிக்கணும், ரீசண்டாக வந்த ஆர்டிகிள்ஸ் படிக்கணும். அப் டு டேட்டாக அவங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த அடிஷ்னல் பாயிண்ட்ஸை எழுதி மற்றவங்களதை விட அவங்க சிறப்பாக எழுதுனா தான் அவங்க தேர்ச்சி பெற முடியும். இன்னொன்று என்னன்னா, இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் அதுவும் பெரிய பதவிகளுக்கெல்லாம் ஒரே ஒரு எக்ஸாம் கிடையாது, ஒரு ப்ரிலிமினரி இருக்கும். அது வந்து என்னன்னா, are they eligible to take the mains examination? ஏன்னா மெயின்ஸ் எக்ஸாமினேஷன் வந்து சப்ஜெக்டிவ் டைப். அவங்க இந்த மெயின்ஸ் எக்ஸாமினேஷனையே எழுதுறதுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்களா அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ப்ரிலிமினரி. அடுத்தது மெயின்ஸ், அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்சனாலிட்டி டெஸ்ட். ப்ரிலிமினரியை பொறுத்த வரைக்கும் பப்ளிக் எக்ஸாமினேஷன்ல மல்டிபிள் சாய்ஸ் கேட்டாங்கன்னா எழுதுறது சரியா இருந்துச்சுன்னா மார்க், தப்பா எழுதுனா மார்க் கிடைக்காது, அவ்வளவுதான். ஆனா இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல நெகட்டிவ் மார்க்ஸ் ஒன்று, 1/3 நெகட்டிவ் மார்க்ஸ். இப்போ பேங்கிங் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு நடத்துகிற அந்த எக்ஸாம் ஆகட்டும், யூபிஎஸ்சியில் அது ப்ரிலிமினரி ஆகட்டும், இதுலெல்லாம் சரியான விடை எழுதணும், இல்லைன்னா நம்ம நெகட்டிவ் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ ப்ரிலிமினரியில் ஒருத்தர் குவாலிஃபை ஆயிடுறாரு, அதுக்கப்புறம் அவருக்கு மெயின்ஸ்க்கு ஆப்பர்ச்சுனிட்டி வருது, மெயின்ஸ் எழுதுறாரு. அதுக்கப்புறம் பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு அவர் குவாலிஃபை ஆகுறாரு, பர்சனாலிட்டி டெஸ்ட்டும் போய் எழுதுறாரு. பர்சனாலிட்டி டெஸ்ட் முடிஞ்ச பிறகு பார்த்தா அவர் அந்த ஃபர்ஸ்ட் அந்த 1000 ரேங்க்ல வரல, அதனால அவருக்கு கிடைக்கல. இப்போ அவர் மறுபடியும் பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு போக முடியாது. அவர் மறுபடியுமே ப்ரிலிமினரியிலேருந்து ஆரம்பிக்கணும். இப்போ 10th ஒருத்தர் எழுதுறாங்க, ஒரு சப்ஜெக்ட்ல போயிடுச்சு, சோசியல் சயின்ஸில் போயிடுச்சுன்னா அந்த சோசியல் சயின்ஸ் மட்டும் எழுதுனா அவங்க 10th clear பண்ணிடுவாங்க. ஆனால் இதில் அப்படி கிடையாது. இது பட்டர்ஃப்ளை வந்து முட்டையிட்டு மறுபடியும் புழுவுல இருந்து ஆரம்பிக்கிற மாதிரி மறுபடியும் நீங்கள் ப்ரிலிமினரியில இருந்து ஆரம்பிக்கணும். இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் அதில் நம்பர் ஆஃப் அட்டம்ப்ட்ஸ் வந்து இவ்வளவுதான், 4 அட்டம்ப்ட், 7 அட்டம்ப்ட், 8 அட்டம்ப்ட்னு இருக்கும். அதுக்கு மேலே அவங்க அப்பியர் ஆக முடியாது. ஆனால் பப்ளிக் எக்ஸாமினேஷன்ஸ்ல அப்படி கிடையாது, அவங்க எழுதிக்கிட்டே போகலாம், பிரச்சனை கிடையாது. இன்னொன்று என்னன்னா ஏஜ் லிமிட் உண்டு. யூபிஎஸ்சி இந்த மாதிரி எக்ஸாமினேஷன், காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ல ஒரு ஏஜ், அந்த ஏஜ் வரைக்கும் தான் அவங்க கம்ப்ளீட் பண்ண முடியும். ஏன்னா இது ஒரு பணிக்கான ஒரு தேர்வு. ஆனால் இப்போ நீங்கள் பார்க்கலாம், சில பேர் 80 வயசுல வந்து எம்ஏ எழுதுறத ஓப்பன் யூனிவர்சிட்டியில், 90 வயசுல வந்து பிஏ எழுதுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். காரணம் என்னன்னா பப்ளிக் எக்ஸாமினேஷனை பொறுத்தவரை அது பதவிக்காக அல்ல, பணிக்காக அல்ல. அதனால அவங்க நிச்சயமா அவங்க எவ்வளவு வேணும்னாலும் எழுதலாம். இதில் இந்த குறிப்பிட்ட அட்டம்ப்ட் மட்டும்தான் எழுத முடியும் அப்படிங்கிறதுனால இவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக படிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறாங்க. இன்னொன்று என்னன்னா, இதில் வேர்ட் லிமிட் அப்படின்னு ஒன்று இருக்குது. உதாரணத்துக்கு நீங்கள் சிவில் சர்வீசஸ் எழுதுறீங்கன்னா 200 வேர்ட்ஸில் தான் ஆன்சர் எழுதணும், 50 வேர்ட்ஸில் தான் எழுதணும்னு. ஏன்னா அந்த டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப குரூஷியலாக இருக்கும். சில கேள்விகளுக்கு நம்ம என்ன பண்ணலாம்னாக்க 500 வரி கூட எழுதலாம். ஆனால் அப்படி கிடையாது. அந்த மார்க்ஸை பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி எழுதணும். இல்லைன்னா உங்களால் டைம் மேனேஜ் பண்ண முடியாது. எல்லாமே செறிவான ஆன்சர்ஸாக இருக்கணும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஷின்ஸை படிச்சுட்டு எவ்வளோ மார்க்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி ஸ்ட்ரக்சர் பண்ணீங்கன்னா தான் உங்களுடைய ஆன்சர் செறிவாக இருக்கும். சிவில் சர்வீசஸில் இப்போ ப்ரிலிம்ஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னா எக்ஸ்டென்சிவாக படிக்கணும், நிறைய படிக்கணும். அப்படி படிக்கும்போது reading less and less about more and more, இன்டென்சிவாக படிக்கிறது மெயின்ஸில். அப்போ அந்த இன்டென்சிவாக படிக்கும்போது அதில் வந்து reading more and more about less and less, இதுதான் இன்டென்சிவாக படிக்கிறது. இப்போ சப்ஜெக்ட் மேட்டரில் என்ன வரும், என்ன மாதிரி கேள்வி வரும் அப்படிங்கிறத ஒரு பப்ளிக் எக்ஸாமினேஷனில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர்லாம் எடுத்து நம்மளால் கெஸ் பண்ண முடியும். ஏன்னா அங்கே ஒரு ப்ளூ பிரிண்ட் இருக்குது, இதில் இந்த மாதிரி கேட்கணும் அப்படின்னு சொல்லி. இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனில் இதுதான் வரும் அப்படின்லாம் நம்ம கெஸ் பண்ண முடியாது. எதை வேணா கேட்கலாம். கரண்ட் அஃபேர்ஸில் இருந்து கேட்கறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்கிறதுனால கரண்ட் அஃபேர்ஸையும் ஹிஸ்ட்ரியும் லிங்க் பண்ணி கேட்கலாம். இதனால இந்த மாதிரி எக்ஸாமினேஷனில் வாஸ்ட் ரீடிங் இருக்கிறது மட்டும் இல்லாமல் ஒவ்வொன்றையும் நூவன்ஸ்டு ரீடிங்காகவும் இருந்தால் தான் நாம் நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும், ஃபர்ஸ்ட் ரேங்க்ல வர முடியும். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னன்னாக்க, நாம் முதல் ஒரு 100 இடங்களுக்குள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்முடைய தயாரிப்பை நாம் வந்து கூர்மைப்படுத்துவது அவசியம். இப்போ ஒரு காலத்தில் வந்து சில எக்ஸாமினேஷன்ஸுக்கெல்லாம் அந்த ப்ரிலிமினரி இல்லாமல் வெறும் ஃபைனல் தான் இருந்தது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃபாரஸ்ட் சர்வீஸ், இப்போ அதுலேயும் ப்ரிலிமினரி வந்துருச்சு. அவங்க யூபிஎஸ்சி அந்த சிவில் சர்வீசஸோடு சேர்ந்து அந்த ப்ரிலிமினரி எழுதுறாங்க. முதல் இந்தியன் என்ஜினியரிங் சர்வீஸ்னு இது தமிழ்நாட்டிலேருந்து நிறைய பேர் எழுதுறது இல்லை. ஆனால் இத்தனை இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கிறதுனால நிச்சயமா இவங்க எழுதலாம். இந்த எக்ஸாம் வந்து முதல் ஃபைனல் எக்ஸாம் தான் இருந்தது. ஆனால் இப்போ வந்து இதுலேயும் ப்ரிலிமினரி, மெயின்ஸ், அப்புறம் இன்டர்வியூ இதெல்லாம் இருக்குது. அதனால காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷனுங்கிறது நம்முடைய அப்ரோச்சை முழுவதுமாக மாற்றிக்கொண்டு முதல் ஒரு 50 இடங்கள், முதல் 100 இடங்கள் பெற வேண்டும் என்கின்ற வைராகியத்தோடு தீவிரமாக படித்து ஒவ்வொரு விடையையும் செதுக்கி செதுக்கி உருவாக்கி நாம் எழுதுகிற போதுதான் வெற்றி பெற முடியும். இதுதான் நாம் போட்டித் தேர்வை அணுகுவதற்கான அணுகுமுறை.